இந்த வீட்டுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், எவ்வளவு உழைச்சிருப்பேன், அதை கூட நினைக்காம சாதாரணமா வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிவிட்டீங்க.
அடேங்கப்பா, இந்த வீட்டுக்காக அப்படியே உழைச்சு தள்ளி புட்டாரு தள்ளி. விளக்கமாத்து கட்ட.
ம் ம் மாமா மாமா என்ன இங்க ஒரே சத்தமா கிடக்கு? ம் ம்
அடியே அடியே, இந்த வந்துட்டல்ல வந்துட்டல்ல, எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், நீ தான் காரணம். மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு. இந்த நெட்டமாடு பேச்ச கேட்டு தானே இம்புட்டு ஆட்டம் ஆடுறேன்.
ஏங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போய் கிடக்கு. அத்தை வேற ஏங்க சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்காக? என்னாச்சு? எனக்கு முடியாம கிடக்கவும் தான் இங்க சண்டை நடக்குதா? என்னால முடியலைங்க. நானும் மல்லு கட்டி எந்திரிச்சலாம் தான் பார்த்தேன், என்னால முடியலையே, என்ன செய்யறது? அத்தே இந்த எந்திரிச்சிட்டத்தே, எல்லா வேலையும் நானே பாத்துடுறேன்.
அடியே நிறுத்துடி. எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் உன் புருஷன்ட்ட சொல்லி அனுப்பி விட்டுட்டு இப்ப பேசிக்கிட்டு கிடக்க. இந்த நடிப்புலாம் என்கிட்ட நடிக்காதடி. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என் மையன் என் முந்தானிய புடிச்சுக்கிட்டு அம்மா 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 அம்மான்னு பின்னாடியே சுத்தி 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 வருவேன். உன்னைய என்னைக்கு கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தோமோ அம்மான்னு சொல்ல மாட்டான், சும்மான்னு சொல்ல மாட்டான், உன் பின்னாடியே தானே திரியிறேன். அவன்கிட்ட ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா காதுல சொல்லி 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 என்னையும் அவனையும் பிரிச்சுட்டியடி படுபாவி. மாச தேதி ஒன்னானா போதும் என் மையன் கை நிறைய கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா வந்து குடுப்பானடி, அவனை அப்படியே மாத்திட்டியடி.
எத்தே எத்தே ஏத்தே இப்படி பேசுறீங்க? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா தானே இருக்கோம். நான் என்னத்தை சொல்லி கொடுக்கறேன், என்னத்தை செய்யறேன்? நான் உண்டு என் வேலை உண்டு தான் இருக்கேன். தேவையில்லாம பழிய போடாது எத்தே.
அடியே நிறுத்துடி, நல்லவ மாதிரி பேசாத. உன் பசப்பு வேலையெல்லாம் எனக்கு தெரியுமுடி.
சின்ன பொண்ணு நீ பேசாதம்மா, அம்மா சொல்றாங்க அப்பா சேர்த்து வச்சு சொத்து பத்துல தான் நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன்னா. இந்த வீட்டுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நான் ஒரு ரூபா காசு கூட செலவழிக்கலையா, அதான் அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ என்ன மாமா சொல்றீங்க? அத்தை என்னத்தை இப்படி சொல்றீங்க? திடீர்னு இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்? ஐயோ எனக்கு தலை வேற சுத்துதே. அத்தே அத்தே நல்லா தனத்தே இருந்தீங்க, உங்களுக்கு யாருத்தே என்னத்தே சொல்லி கொடுத்தா?
ஆமாண்டி ஆமா, இதையும் சொல்லு. என் மகக்காரி சொல்லி கொடுத்துட்டே இந்த மாதிரி உங்களை சொல்றேன்னு சொல்லு. நீ என்னென்ன சொல்லணுமோ உன் புருஷன் காதுல நல்லா சொல்லிக்கிட்டே இருடி.
எத்தே கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நீங்களும் உங்க மகளும் மருமையினும் சேர்ந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னீங்க. அப்ப ஏதோ அத்தை கோவத்துல பேசுறான்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டோம். இப்ப கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ளேயும் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்?
என்னைய பொண்ணு பார்க்க வந்தப்ப எங்க அம்மா அப்பாட்ட என்ன சொன்னீங்க? உங்க மகளை என் மகளாட்டம் பாத்துக்கிறோம், மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்குவோம், சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொடுங்க தானே சொன்னீங்க. ஆனா இப்ப எங்களை வீட்டை விட்டே துரத்துறீங்களே, நாங்க எங்க போவோம்? நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
அடியே இங்க பாருடி, இந்த வீடு வாச தோட்டம் தொரவு இந்த வீடு முதற்கொண்டு ஒவ்வொரு சங்கலும் நானும் எங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து கட்டின வீடுடி, எங்க வீட்டு சொத்துடி. இன்னைக்கு நீனும் உன் புருஷனும் இந்த நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்றீங்களா? நாட்டாம உன் புருஷன்காரன் சொல்றான் என்னைய பார்த்து வீட்டை விட்டு வெளியில போகணும். யாரடி வெளியில போகணும்? நான் போகணுமா நீங்க ரெண்டு பேரும் போகணுமான்னு பாத்துருவோம்டி. என் ஆசை மக அருமை மக இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும்னா உங்ககிட்ட முட்டி போட்டுட்டு காசு வாங்கணுமா? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் என் மக கஷ்டப்படுது கஷ்டப்படுதுன்னு கூப்பாடு போட்டா எனக்கு ஆத்து ஒரு நாள் பத்து இருபது ரூபாய் கொடுக்குறீங்க. என் மக அதை வச்சுக்கிட்டு முன்னேற முடியுமா? அதெல்லாம் முடியாது. இந்த தோட்டம் துறவு வீடு எல்லாத்தையும் என் மக பேர்லவே எழுதி வைக்க போறேன். அடியே இங்க பாருடி, ஒழுங்கா மரியாதையா நீனும் உன் புருஷனையும் கூட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க.
எத்தே என்னத்தே இப்படி பேசுறீங்க? உங்க மகளுக்கு நாங்க என்ன செய்யாமையா இருக்கோம்? நல்லது பலதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம். உங்க மக அவ புருஷன் வீட்டுல இருந்ததை விட இந்த வீட்டுல தானே நிறைய நாள் இருந்திருக்கா. அவளுக்கு நல்லது வலதுலாம் நாங்க தானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனாலும் அவளுக்கும் சேர்த்து தானத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய தானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் செய்யத்தானே போறோம். இப்படி திடீர்னு எங்களை வீட்டை விட்டு வெளியில போவோம்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்?
அடியே இப்படியே நீலி கண்ணீர் வடிச்சு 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 தானடி என் மயனை உன் கைக்குள்ள பூட்டி வச்சிருக்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மாமா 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 மாமான்னு சொல்லி சொல்லி மயக்கி வச்சிருக்காளே மோசக்காரி. என் புள்ள சம்பாதிக்கிற காசை எனக்கு ஒத்த ரூபாயை கொடுக்க விடாம ஆக்கிப்புட்ட, என் மகளுக்கும் கொடுக்க விடாம ஆக்கிப்புட்ட, நீனே வச்சு மஞ்சள் குளிக்கலாம் தானே பாக்குற. என் மக மாமியார் வீட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. பத்து அஞ்சு உதவ முடியாத கைகாரி ஆயிப்புட்டேனா. எல்லாத்துக்கும் காரணம் இவதே இவதே.
அம்மா எதுக்குமா இப்படி பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? தங்கச்சிக்கு நான் அப்படி என்னமா செய்யல? எல்லாம் தானமா செஞ்சேன். தங்கச்சி தாமா என் மொத குழந்தை மாதிரி, என் குழந்தைக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி அவ கேட்ட எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேம்மா. நீங்க ஏமா இப்படி போய் சொல்றீங்கன்னு தெரியல. என் தங்கச்சிக்காக என்னென்ன செஞ்சிருக்கேன், ஏது எது செஞ்சிருக்கேன்னு உங்களுக்கும் நல்லா தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டே இப்படி ஏமா பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா, நாக்கு அழுகி போயிருமா, நாக்கு அழுகி போயிரும்.
என்னது செஞ்சியா? என்னத்தடா செஞ்ச? எனக்கு ஒண்ணும் தெரியலையே. என் புருஷன் இருக்கிற வரைக்கும் தான்டா என் மக இந்த வீட்டுக்கு வந்தா மகாராணி மாதிரி இருந்தா. இப்ப வந்தா பிச்சைக்காரி மாதிரி இருக்காடா. உன் பொண்டாட்டி என் மகளை மதிக்கிறதே கிடையாது. ஏதோ பிச்சை எடுக்க வந்த மாதிரி விரட்டி விரட்டி விடுறாடா. அதெல்லாம் உனக்கு தெரியுமா? என் புருஷன் சேர்த்து வச்சிட்டு இருந்த சொத்துல எல்லா காசையும் நீங்களே தான் நல்லா அனுபவிக்கிறீங்க. என் மகளுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்குறீங்களா? ஒண்ணும் கிடையாது. என் மருமையனுக்கும் சரியான வேலை இல்ல. என் மக மாமியார் வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. இந்த அந்தான்னு ஒரு பத்து இருபது கை காசை கொடுக்குறியா? எல்லா காசையும் நல்லா சுருட்டி முடிச்சு பீரோக்குள்ள வச்சு பூட்டத்தானே செய்றீங்க. மச்சான் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து மேல தூக்கியா விட்ட நீ? அதெல்லாம் விட மாட்டேன். காசுதே உனக்கு குறிக்கோள். நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதும். என் மகன் கஷ்டப்பட்டா என்ன, கருமாயப்பட்டா உங்களுக்கு என்ன?
எத்தே என்னத்தை இப்படி பேசுறீங்க? இவங்களால முடிஞ்ச உதவி அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மித்தபடி அவங்க குடும்பத்தை அவங்கதையும் பாத்துக்கிறேன்னு. இவங்களும் நம்ம குடும்பத்தை பார்க்க வேணாமா? எங்களுக்கும் புள்ள குட்டிகள்லாம் பிறக்கும், அதுகளுக்கு சேர்த்து வைக்க வேணாமாத்தே? உங்களுக்கு வேற சுகரு, சுகருக்கே ஒரு அமௌண்ட் வருது. எனக்கு வேற முடியாம முடியாம போய்கிட்டு இருக்கு. எனக்கும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் காமிக்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்குல்லத்தே. நீங்க என்னத்தை புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க மகளுக்கு செய்யி செய்யி செய்யின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நாங்களும் வருஷம் பூரா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு மேல என்னதான் செய்யணும்?
நிறுத்துடி, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேச கிடையாது. மூஞ்சியும் முகர கட்டையும் போட்டிருக்கிற துணியும் உன் மூஞ்சிய பார்த்தாலே பொடிக்கு போயில சிக்குமா? உன்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசவே எனக்கு விருப்பமே கிடையாது. உன் மூஞ்சிய பார்த்தாலே அடி வயிறு பத்திக்கிட்டு வருது.
அடியே சின்ன பொண்ணு, நீ என்னதான் அழுது புரண்டாலும் நாங்க நல்லவுக நல்லவுக நாங்க செஞ்சோம் செஞ்சோம் சொன்னாலும் அம்மா ஒத்துக்கிற மாட்டாங்கடி. நீ எப்பயுமே அவங்க கண்ணுக்கு கெட்டவளாத்தான் தெரிவ.
மாமா
சின்ன பொண்ணு, இப்ப என்ன எங்க அம்மாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அம்பிட்டு தானே? சரி வெளியில போயிருவோம்.
ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? அத்தை ஏதோ கோபத்துல பேசுறாங்க, நீங்களும் அவங்களுக்கு தகுந்தாப்புல ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டே இருக்கீங்களே மாமா. நம்ம போய் எங்கன்னு இருப்போம், ஏதுன்னு இருப்போம். நம்மளுக்கு வீடு வாச பெருசா இருக்கு, இதை விட்டுட்டு எப்படி மாமா போறது? போய் ரோட்ல தான் மாமா உட்காந்துருக்கணும். நீங்க சம்பாரிச்ச சம்பாத்தியத்தை எல்லாத்தையுமே வீடு ஒழுகுது பழுது வாத்தது எல்லாத்துக்கும் இந்த வீட்டுக்கு தானே மாமா போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. நம்ம கையில கூட காசு இல்லையே மாமா, நம்ம எப்படி போறது?
சின்ன பொண்ணு அழுகாதடி, என்னைய நம்பி நீ கல்யாணம் முடிச்சு வந்திருக்க. உன்னை எக்காரணத்தை கொண்டு நான் கஷ்டப்பட விட மாட்டேன்டி. உன்னை நான் நல்லபடியா பாத்துக்கிருவேன். என் உடம்புல தெம்பு இருக்கு சின்ன பொண்ணு, நல்லா சம்பாரிச்சு இதோட பெரிய வீட்டுல மகாராணி மாதிரி உன்னை வாழ வைப்பேன். சின்ன பொண்ணு, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? வெளியில கூட்டிட்டு போனா உன்னை நல்லா பாத்துக்க மாட்டேனா?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? உங்க மேல எப்படி மாமா நம்பிக்கை இல்லாம இருக்கும்? என்னைய நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க மாமா. மாமா அழுகாதீங்க மாமா, அழுகாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன். அழுகாதீங்க மாமா, அழுகாதீங்க. நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன் மாமா, உங்க பின்னாலதையே நான் வருவேன் மாமா.
ஆலம்பட்ட அரசப்பட்ட வீட்டுக்கு வெளியில தொடப்ப கட்ட வீடு வீடா போய் பிச்சை எடுத்தா தானே என் அருமை தெரியும்.
சின்ன பொண்ணு, துணிமணிலாம் எடுத்து வை சின்ன பொண்ணு, இந்த வீட்டை விட்டு வெளியில போவோம்.
ம் சரிங்க மாமா.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் துங்கையில ஒத்தையா போகுதடி என்னோட மனசு, மனசு உள்ளுக்குள்ள வாடுதடி என்னோட உசுரு.